அமெரிக்காவிற்கு சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலீட்டிற்கு உகந்த மாநிலம் தமிழ்நாடு என்று பேசியிருக்கிறார். அவர் பேசிய காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை இரண்டாவது இடத்துல இருக்கு. கடந்த ஆண்டு அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள மெக்சிகோவில் சேர்ந்தவங்க பன்னெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு. இந்தியர்கள் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்தியாவை ஈர்க்கிற நாடா அமெரிக்கா இருக்கு. அமெரிக்கால வாழ்கிற மக்கள்ல இந்தியர்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவுனாலும் உயர்கல்வியிலும் வர்த்தகத்திலும் சிறப்பான உயர் பதவிகளிலும் இந்திய வம்சாவளியின் மிக அதிக இடங்களை பெற்றிருக்காங்க. அமெரிக்க நிறுவனங்களை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பலர் உயர் பதவிகளில் இருக்காங்க. விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசால இந்திய வம்சாவளி விஞ்ஞானிகள் இடம் பிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு இருதரப்பு வர்த்தகமும் மூணு மடங்கா உயர்ந்துருச்சு. இவையெல்லாம் ரெண்டு நாடுகளுக்குமான நட்பின் அடையாளங்கள். ஒட்டுமொத்த உலகின் நலனுக்கு இந்தியா அமெரிக்கா உறவு மிக மிக முக்கியமானதா இருக்கு. அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இந்திய வம்சாவளியின் மிக சிறப்பா வாழ்ந்து வரீங்க என்பது உங்க மகிழ்ச்சியான முகங்களை பார்க்கும்போது எனக்கு தெளிவா தெரியுது. இந்திய அமெரிக்க நட்புறவு என்பது ரெண்டு நாட்டு அரசுகளின் உறவா மட்டும் இல்லாம ரெண்டு நாட்டு மக்களோட நட்புறவாகவும் எப்போ அமைஞ்சிருக்கு என்பதுதான் இரு நாடுகளுக்கு இடையிலான தனி சிறப்பு. அதுலேயும் குறிப்பா தமிழ்நாடு என்பது அமெரிக்காவோட ஈர்ப்புக்கு உரியதா இருக்கு. புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வர்றாங்க. இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம். முன்னூறுக்கு மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களோட திட்டங்களை நிறுவி இருக்காங்க. கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கியிருக்காங்க. அவங்களெல்லாம் நேரில் அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன்.
இந்த இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்க இந்திய வம்சாவளி மக்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்களை தூண்டணும்னு உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்க வளர்றதில்லை. ஆனா நீங்க எல்லோரும் நாடுகள் கடந்து வந்திருந்தாலும் மிக மிக சிறப்பாக வளர்ந்திருக்கீங்க. இதுதான் நம்முடைய இந்தியருடைய பெருமை, இதுதான் அமெரிக்காவுடைய வளம். சிலர் விரும்பி வந்திருக்கலாம், சிலரை சூழ்நிலைகள் துரத்தி இருக்கலாம். உங்கள சிலர் வசதியான சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கலாம், சில வசதி குறைவால கூட இங்க வந்திருக்கலாம். ஆனா எல்லாருமே இன்னைக்கு உன்னதமான இடத்தை பிடிச்சிருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க உழைப்பும் அறிவும் திறமையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும். மிகச்சிறந்த கல்வி, அந்த கல்வியில் அறிவு கூர்மை, தனித்திறமைகள், நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கை, குறிப்பிட்ட இலக்கை அடைய தளராத முயற்சிகள், இவைதான் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து உயர்த்தியிருக்கு. பணம், புகழ், அதிகாரம், வசதி, வாய்ப்புகள் ஆகியவற்றை விட இந்த ஐந்தும் தான் உங்களை வளர்த்திருக்கு. இந்த உயர்ந்த குணங்களை மற்றவங்களுக்கு உணர்த்தி அனைவரது வளர்ச்சிக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும்னு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம். வேற்றுமை என்னும் துளியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணை தூதர் ஸ்ரீதர் ரெட்டி அவர்கள், அத்தோடு அவருக்கு துணை நின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு இருக்கக்கூடிய அமெரிக்க வாழ்க்கை குறித்தும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறப்புகள் குறித்தும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். முழு விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.